தீராத பிரச்சனையா இருந்தாலுமே அதை நொடியில தீர்த்து வைக்கக்கூடிய தன்மை கொண்டவங்க துலாம் ராசி அன்பர்கள் நீங்க. நீதி, நேர்மை இதை தன்னோட உயிர் மூச்சா கருதக்கூடியவங்க நீங்க. உங்ககிட்ட எண்ணற்ற நிறைய அற்புதமான குணங்கள் இருக்கும். இப்படிப்பட்ட உங்களுக்கு இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு கிரகநிலை அமைப்பு அப்படிங்கிறது என்ன மாதிரியான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத நாம இப்ப இந்த பதிவுல பார்க்க போறோம். ராசி பலன் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரத்துல பாருங்க, வாழ்க்கையோட எதிர்காலம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு கணிப்பா பார்க்கப்படுது. அந்த வகையில ஒவ்வொரு தடவையுமே ஏற்படக்கூடிய கிரக பயிற்சியால பன்னிரெண்டு ராசிக்குமே மாற்றங்களும் தாக்கங்களும் ஏற்படும். இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகநிலை அமைப்பு அப்படிங்கிறது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்டதா அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரியான விளைவுகளும் தாக்கங்களும் மாற்றங்களும் ஏற்பட போகுது அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தான் நாம இப்ப இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவு துலாம் ராசி அன்பர்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. ஏன்னா இப்போ பல முக்கிய கிரக பயிற்சிகள் ஏற்பட்டிருக்கு. இந்த முக்கிய கிரக பயிற்சிகள் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நாம இப்ப விரிவா பார்க்கலாம். இந்த துலாம் ராசி அன்பர்கள் பாருங்க, எப்பொழுதுமே எல்லோருக்குமே நன்மையை பயக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. இது ஒரு காற்று ராசி. காற்று எப்படி எல்லா இடத்துலையுமே இருக்கோ அது போல தன்மையா எல்லாருக்கிட்டையுமே பழகக்கூடியவங்க. அடுத்தவங்க துன்பப்பட்டாலும் உங்களால தாங்கிக்கவே முடியாது. ஏழை பணக்காரன் இந்த வித்தியாசம் பார்க்க மாட்டீங்க. துளியுமே ஈகோ, அகம்பாவம், ஆணவம் இல்லாதவங்க தான் துலாம் ராசி அன்பர்கள் நீங்க. நீங்க சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. இந்த துலாம் ராசியில பாருங்க, சித்திரை மூணு நாலு பாதம், சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம், இந்த மூணு நட்சத்திரங்களும் இருக்கு. இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுமே பாருங்க, நீங்க மகாலட்சுமி தாயார் வெள்ளிக்கிழமையில மனமாற வழிபட்டா நன்மையும் மேன்மையும் பெற முடியும். எல்லா வகையிலுமே நல்ல ஒரு உயர்வு அடைய முடியும். நல்ல ஒரு செல்வ நிலை வளர்ச்சி, தடை தாமதம் நீங்கி நன்மை பெற நீங்க மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமையில வழிபடுங்க, நல்ல ஒரு உயர்வை பெறுவீங்க. உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் மகாலட்சுமி தாயை போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது கூட உங்க ஆள் மனதில் ஒரு பிரார்த்தனை நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மை உங்களை வந்து சேரும். துலாம் ராசி அன்பர்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிடத்தை ஜாதக ரீதியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்க, ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். சுய ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்கள் ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கோங்க. எல்லா வகையிலுமே நல்ல ஒரு உயர்வையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரும் இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. நாம இப்போ உங்களுக்கு இப்போ கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படின்னும், வரக்கூடிய ஆபத்துகள் என்ன அப்படின்னும், அதிலிருந்து விடுபட என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுக்கு கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் ராசியில புதனும், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரனும், பஞ்சமஸ்தானத்துல சனி மற்றும் ராகுவும், ரணருண ரோகஸ்தானத்தில் சந்திரனும், தொழில் ஸ்தானத்தில் குருவும், லாபஸ்தானத்தில் கேதுவும், இந்த அமைப்புகள்ல கிரக நிலைகள் உருவாயிருக்கு.
எதை செஞ்சாலுமே நேர்மையா மட்டும்தான் செய்வீங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள். நீங்க எப்பொழுதுமே நேர்மைக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்க. நீங்க நேர்மையா செயல்படணும் அப்படின்ற எண்ணமும் அதிகாரம் செலுத்தக்கூடிய ஆர்வமும் கொண்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த கிரக நிலை அமைப்புகளை பார்க்கும் பொழுது கடந்த காலத்தில் இருந்த தடை தாமதம் நீங்குது. நல்ல ஒரு பண வரத்து அதிகரிக்க போகுது. உங்களோட திறமையான செயலால எல்லா இடத்துலையுமே நல்ல ஒரு புகழ், நல்ல ஒரு மரியாதை, நல்ல ஒரு அந்தஸ்து இது அதிகரிக்கும். உங்க பேச்சோட இனிமை சாதுரியம் இதால எடுத்த எல்லா காரியத்தையுமே சிறப்பா செஞ்சு எல்லா காரியத்தையுமே கை கூடும் வாய்ப்பை பெற போறீங்க. திடீர் பயணங்கள் வரும். இந்த பயணங்களுமே நன்மையை கொடுக்கும். ஆன்மீக பணிகள்ல இப்போ உங்களுக்கு நாட்டம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். மேலும் உங்களோட பொருட்களை ரொம்பவுமே கவனமா பாதுகாத்து வச்சுக்கணும். களவு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே போல வீட்டில் இருக்கிற பொருட்களையும் வீட்டில் இருக்கிற விலை உயர்ந்த பொருட்களையும் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. யாருக்கிட்டையும் நீங்கள் வச்சிருக்கிற இடத்தையோ வச்சிருக்கிற பொருளையோ காட்டாதீங்க. இந்த காலகட்டம் நீங்கள் ரொம்பவுமே கவனமாக உங்களோட பொருட்களை பார்த்துக்கணும். இந்த ஒரு ஆபத்தில் சிக்காமல் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. மற்றவங்களோட பிரச்சனையில பெரும்பாலும் நீங்கள் தலையிடாமல் ஒதுங்கி இருந்தால் நல்லது. ஏன்னா ஒரு சில பிரச்சனையில நீங்கள் தலையிடும் பொழுது அந்த பிரச்சனையின் விளைவு உங்கள் பக்கம் திரும்புவதற்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். மற்றவங்களோட விஷயத்துல தலையிடாம ஒதுங்கி இருந்தாலும் பெரும்பாலும் துலாம் ராசி அன்பர்கள் இந்த மாதம் ரொம்பவுமே நல்ல பயனை பெறலாம். வாகனத்தில் செல்லும் பொழுதும் ஆயுதம், நெருப்பு இதை பயன்படுத்தும் பொழுதும் கவனமா இருக்கணும். கவனமா இருந்தால் எந்த ஒரு ஆபத்தும் நெருங்காம நீங்க உங்களை பாதுகாப்பா வச்சுக்கலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப பாருங்க, கூடுதலாக எந்த அளவுக்கு முயற்சிகளை செய்றீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறுவீங்க. வியாபாரத்தில் இருக்கிறவங்க கூடுதல் நேரம் எடுத்து பணியாற்றுறது போல தோன்றும். அதே போல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆர்டர்கள் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். அதுக்காக கொஞ்சம் அலைய வேண்டியதாக கூட இருக்கும். பண வரத்து சீராக இருந்தாலுமே நீங்கள் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணுங்க. பண விஷயத்துல எச்சரிக்கையாக செயல்படணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுமே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை சிறப்பாக செஞ்சுக்கோங்க. கவனமாக செயல்பட்டால் நல்லது. புதிய பதவிகள் தொடர்பான விஷயம் தாமதப்படும். ஆனால் கொஞ்சம் உங்களோட பொறுப்புகள் இப்போ அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களையுமே நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போனால் பரவாயில்ல. வாழ்க்கை துணையோட உடல் நலனில் அக்கறை செலுத்துங்க. சிறிய விஷயத்துக்கு கூட கோபம் வரலாம். கோபத்தை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோங்க. மற்றவங்களோட செயல்கள் உங்களுக்கு கோபத்தை தூண்டும்படி இருக்கும். ஆனாலும் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போக பாருங்க. தேவையில்லாம கோபப்பட்டு வீண் வார்த்தைகளை விட்டுறாதீங்க. இப்படி செஞ்சா உங்க உறவினர்கள், நண்பர்கள் இவங்க கிட்ட எல்லாமே சண்டை சச்சரவுகளை ஈடுபடாம இருந்தா நல்லது. கவனமா பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல தொழில் வியாபாரத்துல இப்போ வந்து மூன்றாம் நபரின் ஆலோசனை விபரீத ஆசையை ஏற்படுத்தும். இந்த ஒரு விஷயத்துக்கு நீங்க இடம் கொடுக்கவே கொடுக்க கூடாது.
கவனமா இருங்க. பெண்களுக்கு பேச்சின் இனிமை, சாதுரியம் இதால எடுத்த காரியத்துல நல்ல ஒரு சாதகமான பலனை நீங்க பெற முடியும். உங்களோட பொருட்களை ரொம்பவுமே கவனமா பாதுகாப்பா வச்சுக்கணும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு இப்ப பாருங்க, ஆன்மீகத்துல நல்ல ஒரு நாட்டம் அதிகரிக்கும். இழுபறியா இருந்த காரியம் கூட இப்ப உங்களுக்கு கொஞ்சம் சாதகமா நடந்து முடியும். வர வேண்டிய பண வரவு சீரான முன்னேற்றத்தை தரும். உங்கள் செயல் திறமை இப்ப கொஞ்சம் அதிகரிக்கும். நண்பர்கள் ஆதரவு பக்கபலமா இருக்கும். அரசியல் துறையில இருக்கிற நீங்க எந்த ஒரு விஷயத்திலுமே கூடுதல் கவனம் செலுத்தி உங்களோட செயல்களை செய்யணும். கூட இருக்கிறவங்க கிட்ட எந்த ஒரு ரகசியத்தையும் பகிர்ந்துக்காதீங்க. நீங்க கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பை தேடுங்க. சு சுயநலமா எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்க கூடாது. சுலபமா எந்த ஒரு விஷயத்தையும் முடிக்கணும்னு நினைச்சா நீங்க கண்ணும் கருத்துமா செயல்படணும். அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியம் சாதகமான பலனை உங்களுக்கு தரும். மாணவர்களை பொறுத்தவரை ஆசிரியர்கள்கிட்ட நன்கு பழகி அவங்களோட நன்மதிப்பை பெற்று பாடங்கள்ல இருக்கக்கூடிய சந்தேகங்களை போக்கிக் கொள்ளுங்க. புத்தகங்களை கவனமா வச்சுக்கோங்க. அதே போல இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரி அமைப்புகள் உருவாகி இருக்கு அப்படின்னு பார்த்தா, முதல்ல சித்திரை மூணு நாலாம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் எல்லா நன்மையுமே பாருங்க, தடை இல்லாமல் நல்ல ஒரு சிறப்பான உயர்வுக்கு வரப்போறீங்க. தடை இல்லாமல் எல்லா நல்லதுமே உங்களுக்கு இப்ப கிடைக்கும். கடந்த காலத்தில் ஏற்பட்டிருந்த பின்னடைவு, விரக்தி இது எல்லாமே போயிடும். நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கு. எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றத்தையும் உழைக்கக்கூடிய அளவுக்கு உயர்வையும் பெறக்கூடிய அமைப்பை சித்திரை நட்சத்திரக்காரங்க இந்த மாதம் பெற போறீங்க. மாணவர்கள் நீங்களுமே கல்வியில முன்னேறும் ஒரு அமைப்பு இப்ப இருக்கு. இதை சிறப்பா பயன்படுத்திக்கோங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் அடைவீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து வந்த நோய் இப்போ உங்களை விட்டு விலகிடும். இதனால ஏற்பட்ட மனபாரம் குறையும், மருத்துவ செலவும் குறையும். வரக்கூடிய உபரி வருவாயால் உங்களுக்கு இருந்த கடன்களை கொஞ்சம் கொஞ்சமா அடைப்பதற்கான வழியை தேடுங்க. தொழிலதிபர்கள் நீங்க எதிர்பார்த்தபடி வரவு சீரா இருக்கும். தொடர்ந்து சிவபெருமான வியாழக்கிழமையில வழிபடுங்க. நல்ல ஒரு உயர்வை நீங்க பெறுவீங்க. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் புதிய ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்தாகும். தொழிலதிபர்கள் பங்குதாரர்கள் கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். கணவன் மனைவி ஒற்றுமை சுமூகமா இருக்கும். மனைவி வழியில் வர வேண்டிய சொத்து கூடிய விரைவில் உங்க கை வந்து சேரும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கொள்முதலாக இருந்தாலும் அதை பார்த்து பக்குவமா பண்ணுங்க. தரமான பொருட்களை வாங்கி நீங்க வியாபாரம் செய்ய பாருங்க. அப்படி இருந்தா வியாபாரம் பெருகும். போட்டியாளர்கள் தானா விலகி செல்வாங்க. தயக்கம் இல்லாம நீங்க தொழில் வியாபாரத்துல சிறந்த முதலீட்டை போட்டு நன்மையை பெறலாம். அதுக்கப்புறம் விசாகம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் ஊழியர்களுக்கு வர வேண்டிய அனைத்து வசதிகளுமே வந்து சேரும். உங்கள் சிறப்பான பணிகளுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் பாராட்டு கிடைக்கும். நீங்க கேட்ட இடத்துக்கு இப்போ மாறுதலுமே கிடைக்கும். மகான்களின் சந்திப்பு ஏற்படும். வாழ்க்கையில நல்ல ஒரு உயர்வு ஏற்படும். உங்களோட பிள்ளைகளுக்கு நல்ல வரனும் கிடைக்கும். பெற்றோர்களுக்கு நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் மேம்படும். நீங்க எடுக்கும் முடிவால நல்ல வாய்ப்புகள் பெறுவீங்க. உங்களை ஒதுக்கியவங்களே உங்களை தேடி வருவாங்க. எல்லா வகையிலுமே நன்மை இருக்கு.
பொதுவாகவே இந்த துலாம் ராசி அன்பர்கள் நீங்கள் கோபத்தை குறைச்சிக்கணும், நிதானமாக செயல்படணும், எச்சரிக்கையாக இருந்தால் நல்ல ஒரு உயர்வை நீங்கள் பெறலாம். இந்த மாதம் ஏற்படக்கூடிய நன்மை அதிகரிக்கவும் தீமை விலகவும் துர்கா தேவிக்கு எலுமிச்சை தீபம் ஏற்றி வணங்கி வருவதால் எல்லாவித பிரச்சனைகளுமே உங்களுக்கு நீங்கும். பிரச்சனைகள்ல இருந்து நீங்கி சாதகமான வாய்ப்புகள் வந்து சேரும். குடும்பத்திலையுமே ஒற்றுமை அதிகரிக்கும். நல்ல ஒரு உயர்வையும் மேன்மையும் துலாம் ராசி அன்பர்கள் நீங்கள் பெறுவீங்க. என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் துலாம் ராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகளும் ஒன்றும் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.